எதுக்குமா அந்த ஒட்டு போட்டு நிற்கிற? எதுக்கு டீக்கு? மகாராணி டீக்கு நிற்கிறாங்க.
போயிட்டாங்க. வீடியோ எடுக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது.
எதுக்கு இப்படி வாயை தூக்கி நின்னீங்க? டீ. ம்.
டீ உங்களுக்கு கிடையாது. டீ.
பொதுவாக சிட்ஸுக்கு வந்து பால் கொடுக்கக்கூடாது.
உங்களுக்கு டீ நோ.
நீ எடுத்து குடிடாடி. இப்போ பாரு, அவர் தூக்கி குடி, அவர் எடுத்து குடிக்கும்பொழுது வந்து இப்போ பாரு, அவர் என்னென்ன டிஸ்டர்ப் பண்ணுவாங்க.
யாரு சாப்பிட்டாலும் இப்படி வந்து நிற்கக்கூடாது. உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் நாங்கள் தருவோம். நாங்கள் இருக்கோம்.
என்ன செல்லம், ஏன்டா பட்டுங்களா?
எப்படி கடிக்குது?
என்ன வேணும்னு கேளு, டீ வேணுமான்னு கேளு. கப் எடுத்து காமி.
என்ன வேணும் உனக்கு? என்ன பாப்பா வேணும் உனக்கு? இது டீ பாப்பா, உங்களுக்கு கிடையாது.
நீ பெருசாகு தங்கம்.
இது தாத்தி.
உனக்கு அம்மா வந்து பீட்ரூட்லாம் போட்டு இப்போ கூட கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் கலர் பார்த்து சாப்பிட்றீங்களே.
நோ, படுங்க போங்க.
ஜோடி போட்டுட்டு நிற்கிறாங்க ரெண்டு பேரும் வாயை தூக்கிட்டு. இந்தாங்க, வாங்க டீ சாப்பிடுங்க.
போப்பா.
சரி, அவங்களுக்கு வாட்டர் பாட்டில் எடுத்து ஊத்துறியா? ஊற்றி விட்றியா? அப்புறம் சரி, நீங்கள் தண்ணி குடிங்கம்மா. ஓ, அப்பா பெடிகிரி எடுக்கிறாரு. ஓ டாடி, அந்த அதை எடுத்து கையிலனா வை.
ஐயா.
டீக்கு வாய் தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு பெடிகிரி பிஸ்கெட்.
ஒழுங்காதடா
அவ்வளோதான், நான் டீ குடிக்க போகிறேன்.
என்னம்மா? பாலை போட்டு கடிக்காத. கடிக்கிறியா? கடிக்க மாட்டாங்க மேடம்.
ம், போதும் விடுங்க.
அவ்வளோதான் உங்களுக்கு.
அவ்வளோதான், நாங்கள் டீ குடிக்கணும். போ இப்போ, போதும். அவசரத்தில் முழுங்கி முழுங்கி சாப்பிட்றா போ. சின்ன போ.
பாப்பா, முடிஞ்சது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அங்கே இருக்கு பெடிகிரி, அங்கே இருக்கு பாரு, போ.
இந்தா.
ம், நீ எடுத்து குடி.
அவ்வளோதான், பாய்.
ஆடை கட்டிடுச்சு. இந்த ஆடையோட குடிக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பாலாடை, டீ ஆடை. இப்போ இதுக்கு பேர். பாலில் இருக்கும்போது பாலாடை, இப்போ இது டீ ஆடை. ஆ, பத்தியா?
நோ.
குடு.
தண்ணி குடிங்க.
ம்.